திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். ஒருவனே போற்றி, ஒப்பில் அப்பனே போற்றி, வானோர் குருவனே போற்றி, எங்கள் கோமளம் கொழுந்து போற்றி, வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி, தருகனென் பாதம் போற்றி, தமியனேன் தனிமை தீர்த்தே. பலவாக தோன்றும் பொழுதும் நீ ஒருவன்தான் இருக்கின்றாய் இறைவா. உயிர்கள் அனைத்திலும் நீ சிறந்த தந்தையாக இருக்கின்றாய். தேவர்களுக்கெல்லாம் நீ மூத்தவன். உயிர்கள் உள்ளத்தில் நீ நித்திய யௌவனத்தில் இருக்கின்றாய். உனக்கும் எனக்கும் உள்ள சம்போகத்தை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். நான் உங்கள் மையம் ஆக வேண்டும் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். தீர்ந்த அன்பாய் அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி, பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி, வார்ந்த நெஞ்சைன்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி, ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. இறைவா, உன் அன்பர்கள் உன் மீது பேரன்பு வைத்திருக்கின்றார்கள். நீயோ அவர்கள் மீது அதைவிட அன்பு வைத்திருக்கின்றாய். எனது ஜீவ பேதமாகிய பொய்மையை அழித்து சிவபோதமாகிய மெய்மையை நல்கிய பெருமை உங்களுக்கு உண்டு. பாற்கடல் கடைந்த பொழுது பெருகி வந்த விஷத்தை நீ அறிந்துவிட்டு தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து காத்தாய். ஆகவே என்னை ஏற்றருள்வாயாக என்று மாணிக்க வாசகர் இறைவனை வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் காருண்யத்து இரங்கல். போற்றி இப்புவனம் நீர் தீ காலோடு வானமானாய், போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லாய், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈரின்மையானாய், போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானை. இறைவா, ஐம்பூதங்கள் உன்னிடத்திலிருந்து தோன்றி வந்துள்ளன. உயிர்கள் எல்லாம் உன்னிடத்திலிருந்து தோன்றி வந்துள்ளன. அவைகளின் தோற்றத்தை முன்னிட்டு நீ விகாரப்படுவதும் இல்லை. உயிர்கள் எல்லாம் பிரளயத்தில் உன்னிடம் ஒடுங்குகின்றன. ஆனால் பூரணனாகிய நீ எதிலும் ஒடுங்குவதில்லை. ஐம்பொறிகள் உன்னை நுகரமாட்டா. ஆனால் ஐம்பொறிகளுக்கும் உள்ள இயல்புகள் உன்னிடமிருந்து வருகின்றன. அத்தகைய அதீத பொருளே, உன்னை போற்றுகின்றேன். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.